நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒடிசாவுக்கு அருகில் ஒரு புதிய சுழற்சியானது உருவாகி இருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை கடந்த வாரத்திலிருந்தே நாம் தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டு தான் வந்திருக்கிறோம். வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சி உருவாகி அதன் பிறகு அது வங்கதேசத்திலோ அல்லது மேற்கு வங்கத்திலோ கரையை கடந்து உள்ளே ஊடுருவக்கூடிய அந்த நிலையில் நாட்டினுடைய வடகிழக்கு மாநிலங்களில், குறிப்பாக அஸ்ஸாம் மாதிரியான மாநிலங்களில், அருணாச்சல் பிரதேசம் மாதிரியான மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு மிக ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சுழற்சியும் அதை தான் செய்ய போகிறது. இதனால தமிழகத்திற்கு ஏதேனும் மழை வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா நேரடியான மழை வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் மறைமுகமாக ஒரு பாசிபிலிட்டி என்பது இருக்கிறது. அதைத்தான் நான் இந்த காணொலியில விளக்க போறேன். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு மழைக்கான வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்லாது இந்த சுழற்சியின் தாக்கத்தினால மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை தொடர்ச்சியாக அதிகரிக்க இருக்கிற கூடிய அந்த நிலையும் உருவாகும். ஆகையினால தான் அவலாஞ்சி, அப்பர் பவானி அந்த மாதிரியான இடங்கள்ல நம்ம நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லையும் அதிக மழையை எதிர்பார்க்கிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அதிக மழை எதிர்பார்க்கிறோம். கபினி அணைக்கான நீர்வரத்து ஏற்கனவே அதிகரிக்க தொடங்கிவிட்டதாக நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்து விட்டது. அதே போல இருபதாயிரம் கன அடி நீர்வரத்தானது பவானிசாகர் அணைக்கு இன்று காலை நேர நிலவரப்படி கிடைத்திருக்கிறது. ஸோ இப்படியே போணுச்சுனாக்கா நம்முடைய அணைகளின் நீர்மட்டம் வெகுவாக அதிகரிக்கும் அடுத்த சில நாட்கள்ல அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. அதே போல கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கு வாய்ப்புகள் என்பது ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ ஓவரால் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு அதிக பலனை கொடுக்கும். இவை தவிர்த்து உட்பகுதிகள் பலனடையுமான்னு கேட்டிங்கனாக்கா அங்கும் இங்குமாக சில இடங்களில் திடீரென காற்றின் வேகம் அதிகரித்து மேகமூட்டமாக காணப்பட்டு சில நிமிட தூறல் மழை அல்லது தொடர்ச்சியான சாரல் மழை இதெல்லாம் வந்து பதிவாகலாம், விட்டு விட்டு பதிவாகலாம். இப்போ நிறைய இடங்கள்ல அந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியே நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு இப்பொழுது இந்த வடக்கு வங்கக்கடல் பகுதிகள் சுழற்சி இருக்கக்கூடிய இந்த நிலையில அது நகரக்கூடிய தருணத்தில் வட மேற்கு திசையிலிருந்து காற்று வந்து வரும். அப்போ அந்த வடமேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய அந்த காற்றுடன் கடல் காற்றின் சாதகத்தன்மையை பொறுத்து இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் என்பது பிற்பகல், மாலை மற்றும் இரவு நேரங்களில் அல்லது சில நேரங்களில் அது கண்டினியூஸாக இருக்கும் போது, அதாவது ஒரு இரவு நேரத்தில் இப்போ நார்மலாகவே பார்த்தீங்கன்னா சாரல் மழை, தூறல் மழையெல்லாம் பதிவாகுது. அது நம்மளால் வந்து ஏர்லி மார்னிங்கில் கூட ஃபீல் பண்ண முடியுது. அந்த கண்டிஷன்ஸ் கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்குது சென்னை மாநகரில். ஸோ இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்பும் உருவாகுது. அப்படிங்கும்பொழுது கண்டிஷன் வந்து இன்னுமே பெட்டராக இருக்கலாம். திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அதே போல் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழையானது இருபத்தி எட்டாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரையிலான அந்த இடைப்பட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆங்காங்கே பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் யாராவது சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் இருந்தீங்கன்னா உங்களுக்கான மழை வாய்ப்பு இருக்குங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு வரக்கூடிய நாட்களில், அதாவது இருபத்தி எட்டாம் தேதி வாக்கில் மழை வாய்ப்பு இருக்குது. இருபத்தி ஒன்பதாம் தேதிகளின் வாக்கில் நம்ம வட உள் மாவட்டங்களில் கூட சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். ஸோ அந்த நேரத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய சில இடங்களில், திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகலாம். It depends, அது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். பட் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுங்கிறது மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளுக்கு கண்டிப்பாக கனத்த மழை பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதிகள் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் பலனடையும். கடந்த நான்கு நாட்களில் மட்டும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழை அவலாஞ்சி பகுதிகளில் பதிவாகி இருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை இன்று காலை நேரத்தில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாக நமது முகநூல் பக்கத்திலும் எக்ஸ் தளத்திலும் நான் வந்து பகிர்ந்திருந்தேன். அதே போல தான் பார்சன் வேலி பகுதிகளிலும் தொடர்ச்சியாக கனத்த மழையானது பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு பகுதிகளுமே ஆயிரம் மில்லிமீட்டர் அளவு மழையை இன்னைக்கு பெய்யக்கூடிய மழையின் வாயிலாக எட்டுமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். டேட்டாஸ் வந்த பிறகு நான் உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். நாளைக்கு காலை நேரத்தில் எப்படி தெரிஞ்சிடும் இல்லையா? சரி, இவை போக வேறு இடங்கள்ல எப்படி இருக்கும்? கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அஸ் யூஷுவல் நேற்று எப்படி இருந்ததோ அப்படி தான் வந்து இருக்கும். ஸோ கண்டிஷன்ஸ் எல்லாமே ஃபேவரபுளாக தான் இருக்குது. ஸோ கோவை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் கூட சில இடங்களில் திடீரென காற்றின் வேகம் அதிகரித்து மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். விட்டு விட்டு சில இடங்களில் மழையானது பதிவாகும். பொள்ளாச்சிலையும் அப்படிதான். வால்பாறை, சின்கோனா, சின்ன கல்லாறு மாதிரியான இடங்கள்ல சில இடங்கள்ல கனத்த மழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதே போல நம்ம மேற்கு உள் மாவட்டங்களிலும் என்ன மாதிரியான நிலவரம் நிலவும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிந்ததுதான். பாலக்காடு கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் வீரியம் பெற்றிருக்கும். கேரளாவிலும் சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. சில இடங்கள்ல என்ன, கேரளாவில் நிறைய இடங்கள்ல கனமழை வந்து தொடரும். அதை யாராலும் தடுக்க முடியாது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இரண்டாம் தேதி வாக்குல மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் குறையக்கூடிய தருணத்துல தமிழக உட்பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜூன் ஏழு அல்லது எட்டாம் தேதிகளின் வாக்குல தமிழக உட்பகுதிகளில் பரவலான வெப்பச்சலன மழைக்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகலாம். நிறைய இடங்கள்ல பதிவாகலாம். நான் பரவல்னு சொல்றது இப்போ திருச்சி மாதிரியான மாவட்டத்தில், பெரம்பலூர் மாதிரியான மாவட்டத்தில், நம்ம சேலம், கிருஷ்ணகிரி மாதிரியான மாவட்டத்தில், மதுரை மாதிரியான மாவட்டத்திலலாம் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் எப்போ உருவாகும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க இல்லையா? அப்போ சிவகங்கை மாவட்டத்தை கூட மென்ஷன் பண்ணி கேட்குறீங்க. விருதுநகர் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளை கூட நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லலாம். ஸோ அந்த பகுதிகளுக்கு எல்லாமுமே ஏழாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள், ஜூன் மாதத்தில் நான் சொல்கிறேன், ஏழு அல்லது எட்டாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் மழைக்கான வாய்ப்புகள் அவ்வப்பொழுது உருவாகலாம். அதுவும் அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த அமைப்புகளை பொறுத்தது தான். ஏன்னா வெப்பச்சலன மழையாக தான் இது இருக்க போகிறது. மேற்கு திசை காற்றின் தீவிரம் குறைந்த பிறகு இப்போதைக்கு மேற்கு திசை காற்றினுடைய தீவிரம் அதிகரித்து தான் இருக்கிறது. ஆகையினால பதிவாகக்கூடிய அந்த மழையை மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதியின் நண்பர்கள் எதிர்கொண்டு தான் தீர வேணும். ஸோ திருநெல்வேலி மாவட்டத்திலும் பாபநாசம் அணைக்கான நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. அந்த அணையின் நீர்மட்டமும் உயர்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இவ்வாறாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆண்டு மே மாதத்திலேயே அணைகளின் நீர்மட்டம் உயரத் தொடங்கி இருக்கிறது என்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை நம்ம வந்து வரவேற்க தான் செய்யணும். மூணாறு அருகிலும் மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். ஸோ முட்டம், கோத்தமங்கலம், பைனாவு சுற்று வட்டார பகுதிகளில் கூட சில இடங்களில் கனமழை பதிவாகலாம். வயநாடு மாவட்டத்தில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் வந்து யாராலையும் மறுக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் நாளைக்கெல்லாம் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மேலும் மழை தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம இங்கே பேசியே தீரணும். இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இந்த நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளில் பதிவாகக்கூடிய அந்த மழை தொடரும். ஸோ இதில் வந்து நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஒன்றாம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. அந்த எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால் கண்டிஷன் அப்படிங்கிறது வந்து அடுத்த ஒரு மூன்று நாட்களுக்கு இருக்குது. அதாவது நம்ம இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு கூட இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்றில் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகலாம். முப்பத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா நம்ம தென் மாவட்டங்களுக்கு மிக சாதகமான கண்டிஷன்ஸ் வந்து நிலவலாம். ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்கிறோம். தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு இப்பொழுது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை பகிர்ந்து கொண்டு விட்டு அதன் பிறகு கருத்துரை பகுதியில் கடந்த காணொலியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் என்னுடைய விளக்கங்களை வழங்குறேன். லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அவலாஞ்சியில் நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர். அதற்கு அடுத்தபடியாக எம்ரால் நீலகிரி மாவட்டம் நூற்றி முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர். அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் நூற்றி இருபத்தி மூன்று மில்லிமீட்டர். சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் நூற்றி பதினாறு மில்லிமீட்டர். குந்தாப்பாலம் நீலகிரி மாவட்டம் நூற்றி ஒன்பது மில்லிமீட்டர். தேக்கடி தேனி மாவட்டம் நூற்றி ஆறு மில்லிமீட்டர். பெரியார் அணை தேனி மாவட்டம் நூற்றி இரண்டு மில்லிமீட்டர். ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் நூறு மில்லிமீட்டர். சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர். செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் எண்பது மில்லிமீட்டர். அடையாமடை கன்னியாகுமரி மாவட்டம் எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர். பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர். சாமராஜ் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர். பாடந்துறை பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர். ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர். சுருளக்கோடு கன்னியாகுமரி மாவட்டம் எழுபத்தி ஓரு மில்லிமீட்டர். நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் எழுபத்தி ஓரு மில்லிமீட்டர். சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் எழுபது மில்லிமீட்டர். பாலமோர் கன்னியாகுமரி மாவட்டம் அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர். நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர். சோலையாறு அணை கோயம்புத்தூர் மாவட்டம் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர். காக்காட்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர்.
பாபநாசம் திருநெல்வேலி மாவட்டம் ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பார்வூர் நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி மாவட்டம் ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு கன்னியாகுமரி மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி அப்பர் கூடலூர் புத்தன் அணை இங்கெல்லாம் ஐம்பத்தெட்டு மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கு அந்த பகுதிகளில் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர், கோழிப்போர் விலை வால்பாறை தாலுகா அலுவலகம் தேவாலா இங்கெல்லாம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் சித்தாரல் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு, கூடலூர் பஜாரில் ஐம்பத்தி நாலு, சித்தாரல்ல ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், மாஞ்சோலையில் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், திற்பரப்பில் ஐம்பது மில்லிமீட்டர். இவை போக கிளான் மார்கன், பேச்சிப்பாறை அணை, அடவிநயனார் கோயில் அணை, அதே போல் நம்ம கோயம்புத்தூர் மாக்கினாம்பட்டி அங்கெல்லாம் கூட கனத்த மழை, கனத்த மழைன்னு சொல்ல முடியாது, நாற்பத்தைந்து மில்லிமீட்டர். ஸோ ஓரளவிற்கு கணிசமான அளவு மழை பதிவாக இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதிகள் தான் அதிக பலனை அடையுங்கிறது நமக்கு தெரிந்தது தான். அதுதான் நிகழ்ந்திருக்கிறது. அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் அதுதான் நிகழ இருக்கிறது. இப்பொழுது கடந்த காணொலியின் கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்க நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னாக்கா சங்கர் அப்படிங்கிறவர் தான் அந்த கருத்தை முன் வச்சிருக்கிறாரு. சகோ, நீங்கள் சொன்ன மாதிரியே தருமபுரி மாவட்டத்தில் இன்று மாலை மூன்று மணி தருணத்தில் சாரல் மழை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. இப்போ நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே கண்டிஷன் வடமேற்கு உள் மாவட்டங்களுக்கு பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் என்கிட்ட இருக்குது. ஏன்னா நாளைக்கு தான் காவேரி கேட்ச்மெண்ட் ஏரியாவில் கொஞ்சம் பெட்டரான ரெயின்ஃபால் இருக்கும். அந்த நீர்பிடிப்பு பகுதிகளில் கர்நாடக மாநிலத்தில் நாளை நாளை மறுநாள்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். அண்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஃபார் ஷோர் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் இந்த பெரியார் அணை மாதிரியான பகுதிகளுக்கும் கனத்த மழைக்கான வாய்ப்புகளுக்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் உருவாகும். அதுக்கப்புறம் ஜேபி லைவ் அப்படிங்கிற நண்பர் வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மேற்கு பாலக்காட்டு கணவாய் பகுதிகளுக்கு நேற்றைய மழை அளவை விட இன்றைய மழை அளவு அதிகம் நண்பரே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நல்ல விஷயம் தானே. ஸோ இந்த மாதிரியான காலகட்டத்தில் பாலக்காடு கணவாய் பகுதிகளில் நம்ம எந்த அளவிற்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம வந்து மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ள வேண்டியது தான். அதுதான் வந்து நிதர்சனமாக இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் ரொம்ப ஒரு மேசிவான ரெயின்ஃபாலை நம்ம வந்து பாலக்காடு கணவாய் பகுதிகளில் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது, ஒரு சில இடங்களை தவிர்த்து. அதன் பிறகு இந்த தென்மேற்கு பருவக்காற்றினுடைய வீரியம் குறைய தொடங்குது இல்லையா, அந்த செப்டம்பர் மந்த் ஆல்மோஸ்ட் அந்த நார்த் ஈஸ்ட் மான்சூன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியடில் சில நேரங்களில் பாலக்காடு கணவாய் பகுதிகளில் கனத்த மழைக்கெல்லாம் வாய்ப்புகள் உருவாகும். ஸோ இதெல்லாம் நீங்கள் அடுத்தடுத்து பார்ப்பீங்க. இப்போதைக்கு என்ன மழை கிடைக்குதோ அதை நம்ம மகிழ்ச்சியோட வரவேற்றுக் கொள்ள வேண்டியதான். உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. தொடர்ந்து தொடர்ந்து நீங்கள் நம்ம பக்கத்துடன் இணைந்திருங்க. துரைசாமி, இரவும் பகலும் காற்றும் மழையும் பெய்து வருகிறது, போதுமானதாய் உள்ளது, தேங்காய் பறிக்க வேண்டும், இந்த மழை எப்பொழுது நிற்கும் சகோதரரே? நீங்கள் எந்த பகுதிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. நீங்கள் ஒருவேளை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இல்லை பொள்ளாச்சிக்கு நெருக்கத்துலலாம் இருந்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் வந்து தொடரும். அதன் பிறகு நம்ம முப்பத்தி ஒன்றாம் தேதி வாக்கில் அல்லது ஒன்றாம் தேதி வாக்கில் இந்த நிலை மாறுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கிறது. அதே போல் பாபு ராவ் அப்படிங்கிற நண்பர் வந்து what happens in Gudiyatham area for rain Vellore டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லியிருக்காரு.
மேபி அப்கமிங் டேஸில் மழை வந்து பதிவாகும். வடகோடி மாவட்டங்களுக்கு நம்ம இருபத்தி எட்டாம் தேதி ஒரு பெட்டரான கண்டிஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. பெட்டர் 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 அந்த எப்படி சொல்கிறது, better better is better than bitter, அது எனக்கு புரியல. ஆக்சுவலாக நான் சொல்ல வந்தது என்னன்னாக்கா, இந்த பெட்டர் அந்த வார்த்தையை வந்து நீங்கள் வந்து ஒரு ரொம்ப ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளை தவிர்த்து பிற இடங்களுக்கு நம்ம பெட்டரான ரெயின்ஃபால்னு சொல்கிறது வந்து ஓரளவிற்கு கணிசமான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ பார்க்கலாம். இன்னைக்கு தேதி வந்து இருபத்தி ஏழு அப்படிங்கும் போது நாளைக்கு தான் இருபத்தெட்டு. ஸோ பார்க்கலாம், நாளைக்கு வந்து கண்டிஷன்ஸ் வந்து கொஞ்சம் அந்த வடகோடி பகுதிகளுக்கு பெனிஃபிட்டாக இருக்கலாம். இஸ்ரவேல் பரமானந்தம், கேரளம் பத்தனம்திட்டையில் நேற்று இரவு முதல் விட்டுவிட்டு குறைவான நேரத்தில் வலுவான மழை பெய்து வருகிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழையானது பதிவாகும், அதில் மறுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையில மழை கொஞ்சம் அங்கே கொஞ்சம் இது மாதிரியான நிலை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முப்பத்தி ஒன்றாம் தேதி இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பதற்கான வாய்ப்புகளே இருக்கிறது. செல்வராஜன் ஆர் அப்படிங்கிற நண்பர் வந்து வணக்கம் பிரதர், இன்றும் பல்லடத்திலிருந்து உடுமலை வரை பாலக்காடு கணவாய் பகுதியில் அருமையான மழை, ஆரம்பமே இந்த அளவு மழை பெய்தது விவசாயிகளை மகிழ்ச்சியில் ஆழ்த்தி உள்ளதுன்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. இந்த மகிழ்ச்சி தொடரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்ப்போம். கொஞ்சம் கேப் விட்டு மறுபடியும் ஒரு ஆக்டிவான ஸ்பெல் வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்ப்போம். இது அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தொடர்ந்து இதே மாதிரியே இருக்கிறதும் வந்து சில பேருக்கு இடையூறு கொடுக்கும். ஸோ இப்போ வந்து மழை வந்து பதிவாகுது, அணைகளை நீர்மட்டம் உயருது, அதெல்லாம் நல்ல விஷயம். நடுவில் ஒரு கேப் விட்டு அடுத்த சுற்று மறுபடியும் வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அதாவது அந்த தக்க நேரம் கொடுக்கணும் சில விஷயங்களை செய்கிறதுக்கு. அதற்காக நம்ம வந்து எதிர்பார்த்து ஆவலுடன் காத்திருப்போம். நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து நீங்கள் நம்ம பக்கத்துடன் இணைந்திருங்க. ஜோ கார்ட்டூன் தமிழ் அப்படிங்கிற நண்பர் வந்து தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் உடன்குடி பகுதியில் லேசான மிதமான மழை பெய்து வருகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அஃப்கோர்ஸ் தூத்துக்குடி மாவட்டத்தில் அப்படிதான் இருக்கும் கண்டிஷன்ஸ். இது நேரடியான தாக்கத்தை தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ஏற்படுத்தாதுங்கிறது உங்களுக்கு தெரிந்தது தான். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி நம்ம கொஞ்சம் பெட்டரான ரெயின்ஃபால் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஆல்மோஸ்ட் இந்த ஆக்டிவ் ஸ்பெல்லோடைய லாஸ்ட் ஸ்டேஜில் அப்போ நமக்கு தூத்துக்குடி மாவட்ட உட்பகுதிகளில் ஓரளவிற்கு கணிசமாக அந்த உடன்குடி மாதிரியான இடங்களில், ஆக்சுவலாக அது உட்பகுதியும் கிடையாது, அது கொஞ்சம் கோஸ்ட்டுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான். பட் இருந்தாலும் கன்னியாகுமரி மாவட்டம் பெனிஃபிட் அடையும் பொழுது உடன்குடி மாதிரியான பகுதிகள் அந்த மணப்பாடுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த இடங்கள்லாம் பலனடையுதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ சந்துரு ஏபிஎஸ் திருப்பூர் சிட்டி சாரல் மழைன்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து நீங்கள் நம்ம பக்கத்துடன் இணைந்திருங்க. அதுக்கப்புறம் லீமா ரோஸ் ரோஸ் அப்படிங்கிறவங்க வந்து நீலகிரி குன்னூர் அவ என்னமோ சொல்ல வந்திருக்காங்க, அதை முழுசாக அவங்க முடிக்கல. இந்த காணொலியில் நீங்கள் வந்து உங்களுடைய கருத்தை முழுமையாக நிறைவு செய்யுங்க. லதா சங்கர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வணக்கம் தம்பி சொல்லியிருக்காங்க. வணக்கம், உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சதீஷ் ராக்கி குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. நான் நல்லா இருக்கேன். மட்டக்களப்பில் என்ன நிலவரம் அப்படிங்கிறத மறக்காம நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிருங்க. Akila Jerry day temperature withdrawing Ennore but no rain அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ தான் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அப்போ இருபத்தி எட்டாம் தேதி நமக்கு ஒரு பெட்டரான கண்டிஷன்ஸ் இருக்குது. பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் அது பெட்டரான கண்டிஷன்ஸ் தான். ஸோ வெயிட் பண்ணுங்க. நாளையில நாளைக்கு மேபி சென்னை மாநகர் மற்றபடி புறநகர் பகுதிகளில் ஓரளவிற்கு பெட்டரான ரெயின்ஃபால் ரெக்கார்ட் ஆகுவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும் கடந்த சில நாட்களுடன் ஒப்பிடுகையில். ஸோ அந்த நேரத்தில் எண்ணூறும் பெனிஃபிட் அடையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இருபத்தெட்டுலேருந்து முப்பது வரைக்கும் இந்த வடகோடி தமிழகத்திற்கு ஓரளவிற்கு பலன் வழங்கக்கூடிய சாதகமான நிலை கொண்ட நாட்களாக இருக்கிறது. நம்ம அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவ்வளவுதான் தோழர்களை, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் தற்போதைய வானிலை நிலவரம், அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கான வானிலை, அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகள், உங்களுடைய சந்தேகங்களுக்கு விளக்கங்கள், கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகள் என பலவற்றை இந்த காணொலியில் நாம் விவாதித்திருக்கிறோம். உங்களுக்கு இதில் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதையும் நீங்கள் கருத்துரை பகுதியில் விடுங்க கருத்தாக, அதற்கு நான் விளக்கங்கள் வழங்குற அடுத்த காணொலியில். அது மட்டுமல்லாது உங்கள் பகுதியின் நிலவரத்தையும் எங்களுக்கு அவ்வப்பொழுது நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிருங்கள். அது நம் காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி, எனக்குமே சரி, ஒரு எப்படி சொல்றது, நம்ம கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியும். அப்போ எப்படி இருக்கு ஒரு பகுதியில் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வைத்துக் கொள்வதற்கு உறுதுணையாக இருக்கும். அடுத்த காணொலியில் மறுபடியும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க நம்முடைய முகநூல் பக்கத்திற்கும் நமது யூடியூப் பக்கத்திற்கும் ஃபாலோ மற்றும் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்க. அது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.